Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சுவையான kolukattai தான் பார்க்க போகிறோம். இது கார்த்திகை தீபத்துக்கு எங்கள் ஊர்லலாம் இதை தான் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா குறிப்பாக பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அதை தான் இப்போ உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த kolukattai ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக சுவையாக இருக்கும். இதை பனை ஓலையில் அங்கே ஊர்லலாம் பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வந்து அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் சும்மா இட்லி பாத்திரத்தில் தான் அப்படியே வந்து கொழுக்கட்டையை ரெடி பண்ணுவோம். இப்போ kolukattai எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து, பச்சரிசி மாவு தான் நான் கடையில் வாங்கின இடியப்ப மாவு தான் வாங்கி வாங்கி வச்சுருக்கேன். அதை தான் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். நீங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணுற பச்சரிசி மாவை வந்து வீட்டில் ரெடி பண்ணுறதா இருந்தால் நல்லா உங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுட்டு மிக்சியில் வந்து இப்போ நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடையில் வாங்குகிற மாவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வறுத்து எடுத்து செஞ்சீங்கன்னா kolukattai வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா உங்களுக்கு அது வந்து நல்லா வறுத்தெடுக்கும் போதே உங்களுக்கு நல்லா மணல் மாதிரி இருக்கணும், நல்லா சூடாகவும் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிடணும். ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. ஸ்டவ்வை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. மாவை வந்து உங்களுக்கு கரிஞ்சிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் இது எள்ளு, ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் எள்ளு எடுத்துக்கலாம். இதில் வந்து சிறுபருப்பு கூட பாசிப்பருப்பு சேர்த்துக்கிடுவாங்க. நாங்கள் சிறுபருப்புன்னு சொல்லுவோம். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது அந்த சிறுபருப்பு இல்லாட்டி பொட்டுக்கடலை, எள்ளு இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். kolukattai சாப்பிடும்போது, கடிச்சு சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக வாயில் கடிபடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் எள்ளு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கப்பு வந்து இந்த கப்புக்கு தான் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்புனாலும் ஒரே கப்புக்கு அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நான் முக்கால் கப்பு வெல்லம் வந்து இனிப்பு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் வந்து கால் கப்புலேருந்து அரை கப்பு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நெய் விட்டு நம்ம வந்து தேங்காயை வறுத்து எடுத்து சேர்த்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். நெய்யும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு ஏலக்காய் அதே மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் நாலு ஏலக்காய் வந்து தட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பேசிக்கிட்டே வறுக்கிறேன்னா அதனால் கரிஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால் அதை ஸ்டவ் அப்பப்போ பார்த்துக்கிறேன் நான்.
இப்போது மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு வறுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், நல்லா மணல் மாதிரி இந்த மாதிரி கேப் வந்து தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு உங்களுக்கு வறுத்துருக்கணும். இப்போ ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறமா அப்படியே எல்லாத்தையும் எள்ளையும் தேங்காயையும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். இப்போ எள்ளு நம்ம ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம், அதை அப்படியே வறுத்து எடுத்துடலாம். எள்ளு பொரியுத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடணும். அது உங்களுக்கு சவுண்டு கேட்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். போட்ட உடனே உங்களுக்கு பொரிய ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே வந்து கடாய் வந்து உங்களுக்கு சூடாக தான் இருக்குது, அதனால் போட்ட உடனேயே உங்களுக்கு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வறுபட்டுருச்சு, இதை மாற்றி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து தேங்காய் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறத வந்து அப்படியே சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். நெய்யில் வறுத்து சாப்பிட்டீங்க வறுத்து சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காயை ஒரு கால் கப்பு அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கால் கப்புலேருந்து அரை கப்பு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சும்மா ரொம்ப ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்தால் போதும். ஸ்டவ்வை மட்டும் குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும் உங்களுக்கு நெய்யில் வறுத்து சேர்க்கும்போது தேங்காயை. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதை மாற்றிடலாம். இப்போ முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறத அப்படியே நம்ம சேர்த்துட்டு அதுக்கு ஒரு கப்பு அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுக்கு உங்களுக்கு கம்பி பதம் எதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு பாகு வந்து வெல்லம் இது வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும் உங்களுக்கு. வெல்லம் வந்து நல்லா நான் கடையில் வாங்கின வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லம் இது. அதனால் நான் அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கிடுதேன் நான். இதுக்கு உங்களுக்கு பாகு பதம் வந்து எதுவும் தேவையில்லை. நல்லா கரைஞ்சி வந்து கொதிச்சு வந்தால் போதும். நீங்கள் உங்களுக்கு வந்து வெல்லம் கரைஞ்ச உடனே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா டஸ்ட்டு அந்த மாதிரி ஏதாவது தூசி அந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஃபில்ட்ரு பண்ணாமல் சேர்க்குறதுனால நான் இது வந்து கொதித்து வந்த உடனே எல்லாத்தையும் உங்களுக்கு வறுத்து வச்சுருக்கிற பொருட்களை அப்படியே நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடுதேன் நான். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதுலேயே நம்ம வந்து பனை வெல்லத்தை வச்சும் செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ வெல்லம் வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வச்சுட்டு தான் மாவை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ வறுத்து வச்ச பச்சரிசி மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே எல்லாமே நல்லா கரெக்டாக வந்து சேர்ந்து வந்துருச்சு. இப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் கொஞ்சம் பத்தாது. அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் சூடு பண்ணி தான் வச்சுருந்தேன். கொஞ்சம் மிதமான அளவு சூடு பண்ணியிருந்தேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒன்று சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். சேர்த்து இந்த அளவுக்கு வந்து கலந்து வந்தால் போதும் உங்களுக்கு. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளையும் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்கிற தேங்காயையும் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாமே வந்து தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம ஒன்று சேர்த்து எல்லாமே வந்துருச்சு. ஸ்டவ்வை வந்து நான் இன்னும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணலை, குறைச்சி தான் வச்சுருக்கேன் நான். இப்போ kolukattai வந்து பிடிக்கிற அளவுக்கு கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். நான் அரை ஸ்பூன் ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்க்குறதுக்கு மறந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டில் சேர்த்தாலும் நல்லா மணமாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சுட்டு நல்லா சூடாகி வரணும். நம்ம அதுக்குள்ளே kolukattai வந்து ஆறிடுச்சு, நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ தண்ணி சூடாகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு வந்துடுதேன். கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு இப்போ மாவை வந்து நம்ம கொழுக்கட்டையை வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து நம்ம கரெக்டாக வந்து எல்லாம் பக்குவமாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் Pidi Kozhukattai வேணும்னா உங்களுக்கு விரலை வச்சு இதில் வந்து அப்படியே அழுத்துனீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு Pidi Kozhukattai வரும். ஆனால் எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதனால் நான் இந்த மெத்தட்லேயே நான் பிடிச்சிக்கிட்டேன். நான் எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்தால் போதும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு மாவு அப்புறம் எள் எல்லாமே வறுத்து தான் பண்ணியிருக்கோம், தேங்காய் எல்லாமே. அதனால் உங்களுக்கு வந்து அதுக்கு மேலே வந்து அதிகமாக ஆகாது. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வேணும்னா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராக வந்து மாவெல்லாம் நமக்கு வந்து எல்லாமே தண்ணி எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி வந்து எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. அதனால் வந்து கொஞ்சமாக மிதமாக சூடு பண்ணிவிட்டு அப்புறமா நான் சேர்த்துக்கிட்டேன். நான் ஒவ்வொரு மாவை பொறுத்து உங்களுக்கு வந்து கூடுதலாக வந்து உங்களுக்கு தண்ணி வந்து தேவைப்படலாம். சில டைம் வந்து கரெக்டாக ஒரு கப் அளவே வந்து சரியாக இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம் கொழுக்கட்டையை. எனக்கு இந்த மாதிரி பிடிக்கிறது தான் பிடிக்கும். அதனால் எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. நான் அதே மெத்தடில் வந்து பண்ணுறேன். நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம கரெக்டாக எல்லாமே இருக்கிறதுனால kolukattai வந்து நல்லா வந்து ஒட்டாமல் வருது. kolukattai பிடிக்கும்போது கையில் கொஞ்சம் வந்து நெய்யை வந்து தடவிட்டு கை கையில் வந்து கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறமா பிடிச்சிக்கோங்க. சூப்பராக kolukattai வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை வந்து எல்லாத்தையும் இதில் அடுக்கிடலாம். நான் இட்லி துணியை போட்டு இட்லி துணியை வந்து கொஞ்சம் ஈரப்படுத்தி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துடலாம். பார்க்கவே அழகாக சூப்பராக இருக்குது. தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக சுவையாக இருக்கும். நீங்கள் வேணுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம kolukattai எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து கரெக்டாக இப்போ வந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ வெந்துருச்சு. இப்போ உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் காட்டுறேன். இப்போ சூப்பரான சுவையான kolukattai ரெடி ஆயிடுச்சு. என் பொண்ணு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. அப்படியே ஆவி பறக்குது. நாங்கள் கொஞ்சம் வந்து மாவு ரெடியாக இருக்கும்போதே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு சும்மாவே வந்து அந்த மாவே வந்து எல்லாம் வெந்து தான் இருக்கிறதுனால சும்மாவே சாப்பிடவே நல்லா தான் இருக்கும். நானும் என் பொண்ணும் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இப்போ கொழுக்கட்டையை வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஒன்று எடுத்து உங்களுக்கு பிரிச்சும் காட்டுறேன். பார்த்தீங்களா, பிரிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம வறுத்து பண்ணுறதுனால உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக நல்லா இருக்குது. அந்த எள்ளு போட்டிருக்கிறதும் அந்த தேங்காய் வந்து வறுத்து சேர்த்துருக்கிறதும் அந்த நெய்யினுடைய மணமும் வந்து சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.